Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ரைடே market இல் நிஃப்டி ஒரு நூற்றி இருபத்தி நாலு புள்ளிகள் சரிவடைஞ்சு இருபத்தி ஆறாயிரத்தி அறுபத்தி எட்டில் முடிவடைஞ்சிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா market வந்து நியரஸ்ட்டாக ஆல் டைம் ஹைட் இருக்குது. ஒரு கேப் அப் கொடுத்துட்டு அங்கேருந்து வந்து ஒரு profit புக்கிங் வரும்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். இருந்தாலும் ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேப் டவுன், ஒரு ஐம்பது பாயிண்ட் கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன market வந்து நம்ம கொடுத்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே market மேலே போகலை. அந்த ட்ரெண்ட் லைன் கீழே market சுற்றிட்டு கீழே நம்ம கொடுத்த சப்போர்ட் ஜோன் எல்லாமே வந்து டச் பண்ணியிருக்கு. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து இருபத்தாறாயிரத்தி அறுபத்தி எட்டில் இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து மண்டேக்கான market இல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன எடுக்கும், intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃப்ரைடே market இல் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு கேப் டவுன், அதாவது Europe market, U S market, Asian market எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு நெகட்டிவில் இருந்ததுனால நம்ம market டை அதை பேஸ் பண்ணி ஒரு கீழே தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இருந்தாலும் ஒரு profit புக்கிங்கில் கூட நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். மண்டே அண்ட் டியூஸ்டே இந்த ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் மந்தினுடைய எக்ஸ்பைரி வந்து க்ளோஸ் ஆகுது. மோஸ்ட்லி இந்த எக்ஸ்பைரி இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் வைக்குமா இல்லை அதை உடச்சி கீழே தான் வந்து க்ளோஸ் வைக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். மேபி இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே க்ளோஸ் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு ஒன் இயருக்கு அப்புறமே market வந்து பார்த்திங்க அப்படின்னா அபோவ் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே வந்துட்டு தான் இப்போ வந்து இதே ரேஞ்சில் சுற்றிட்டு இருக்கு. இப்போ மண்டேக்கான market இல் நம்ம சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். அடுத்தது இருபத்தஞ்சி எட்நூற்றி எண்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த இருபத்தாறாயிரத்தி நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது வந்து இருபத்தாறாயிரத்தி நூற்றி எழுபது ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்தது இருபத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஒன்று. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். மண்டேக்கான market இல் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா market வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் டைம் ஹையிலேருந்து ஒரு மைனர் profit புக்கிங் வந்து வந்திருக்கு. இதனுடைய profit புக்கிங் திரும்ப அடுத்த மண்டேவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டினியூ ஆகுமா இல்லை இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப ரீட்ரேஷன் எடுத்து மேலே ஆல் டைம் ஹைட்டாக வருமா? இப்போ இருபத்தாறாயிரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மெயின் மேஜர் பாயிண்ட்ஸ். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலேயே market இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது நூற்றி இருபது, நூற்றி எண்பது, இரநூத்தி இருபது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் பிரேக் ஆயிடுச்சு, இந்த லெவலை உடச்சிட்டு கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்தது வந்து தொள்ளாயிரத்தி இருபது, எட்நூற்றி ஐம்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது.
ஏன்னா இந்த எக்ஸ்பைரி வந்து பார்த்தீங்க மந்த் எக்ஸ்பைரி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நூற்றி இருபது, இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட்லேருந்து இந்த நூற்றி எண்பது, இந்த ஒரு நூற்றி எண்பது இரநூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே market வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவல்ஸை உடச்சிட்டு கீழே இருந்துச்சு அப்படின்னா எட்நூற்றி ஐம்பதுக்கு வரும். அப்படி இந்த லெவல்ஸ்க்கு மேலே இருக்குது அப்படின்னா இருபத்தாறு இரநூறு இரநூத்தி இருபது ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக இருபத்தாறாயிரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு மெயின் மேஜர் பாயிண்ட்ஸும் மண்டேக்கான மார்க்கெட்டில். இந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் பையிங் ஆகும், இந்த லெவலில் உடச்சி கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங்காகவும் கன்சிடர் பண்ணலாம். இதுதான் மண்டேக்கான intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.